ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க ஆதிக்குட்டி. ஆதித்தங்க ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. யாருன்னு பார்க்குற ஆதி இருக்கு, நான் தானே அது.
ஹாய்
அச்சா அழகு நீ தான் சாமி. எப்படி பார்க்கறத பாருங்க. ஹாய்
ஹாய்.
வெறும் மேலோட இருங்கன்னு பார்க்குறேன். என்னடா இது நம்ம தானா அப்படின்னு பார்ப்பேன் நாட்டுக்குது. ஏன் சாமி? ஃப்ரெண்ட்ஸ், நீ கறி சாப்பிட்ற இன்னைக்கு?
எங்க அம்மா துளி காத்து பண்ணுது. ம்
கறி நான் போய் கறி எடுத்து வந்து சாப்பிடலாமா? சீச்சி நம்ம மட்டும் சாப்பிடலாமா?
எல்லாம் குட்டு குட்டை இருக்கிறாங்க. மண்ணு எல்லாம் உள்ள புடுறாங்க.
கலசி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் அவங்களாம் புரட்டாசி பிடிக்கிறாங்க. நம்மளாம் கறி திங்காமல் இருக்க முடியாது ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா போன வாரம் ஆசாசியாக செஞ்சு வீணாக போச்சு. அது எப்படி சொல்லக்கூடாது, வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்தேன்லங்க. கஷ்டப்பட்டு நானே பொங்கு பூசிக்கி அதை தீயில காய்ச்சி அதை க கறி வெட்டி எலும்பு தனியாக கறி தனியாக வச்சு கரெக்டாக ஆசாரி வறுவல் செஞ்சுட்டேங்க. செஞ்சு தண்ணி கொஞ்சம் தான் சுண்ட வேண்டியது இருக்குது. சிம்மில் வைக்காமல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரசம் வச்சாங்களா, ரசத்தை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கிற மாதிரி கறியும் ஹை ஃப்ளேம் பண்ணி போட்டு வெளியே வந்து உட்காந்துட்டேன். கரெக்டாக பத்தே நிமிஷம் நல்லா தீ அடி பிடிச்சி கிரேவியெல்லாம் வேஸ்ட்டாக போய் சாப்பிடவே முடியலைங்க. ரொம்ப ஃபீல் பண்ணேன். மூணு மணி நேரம் ஆச்சுங்க அதை நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு. அஞ்சு நிமிஷத்தில் வீணாக போச்சு சாமி. கறியே திங்க முடியல.
அதுதான் எங்க அம்மா காட்டி எங்க அம்மா அப்ப வேலை செஞ்சுதான் எங்க நல்ல.
கம்முன்னு பிராய்லர் வந்தால் கூட தின்றுருக்கல. அப்புறம் எல்லாம் கொண்டு போய் இந்த குப்பையில் கொட்டிட்டு கறி சாப்பிடல. இன்றைக்கி வந்து குடல் கறி மட்டும் வா போய் கொஞ்சம் குடல் கறி சாப்பிடுவீங்களா?
ம்.
ம் குடல் கறி மட்டும் போய் கிடைக்கல. இந்நேரத்துக்கு குடல் கறி கிடைக்குமான்னு தெரில. குடல் கறி கிடைக்கலன்னா மட்டன் வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்லாம்.
ஊத்திடாதே.
குழந்தைகளுக்கு நான் மட்டும் சாப்பிடலாம். காய்கறியும் சாப்பிடுவா. ஆனால் பாப்பா சாப்பிடாதனால சாப்பிட மாட்டேன் நினைக்கிறேன். பாப்பா கறி சாப்பிடாதனால நீயும் சாப்பிட மாட்டே. ஆனால் அவள் சாப்பிட தான் சொல்கிறா.
சாப்பிட சொன்னாலும் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கலாம். அவங்க அங்க அப்படி சொல்லல, அவங்க அங்க இருந்தாங்கன்னா தெரிவிச்சுக்காது.
அப்போ எனக்கு மனசாட்சி இல்லைங்கிறியா?
இங்க பக்கத்துலயும் ஒரே வீட்லயும் வச்சுட்டு எப்படிங்க சாப்பிட முடியும்? என்ன பரவாயில்ல, என்ன சாப்பிடாததா?
அவள் தான் சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்கிற. அங்கே பாரு, அங்கே பாரு.
அவன் ஓடிட்டு நான் உன்னை எடுக்கிறதுக்கு நான் வரங்காட்டி ஓடுறான் அவன்.
ஓ எடுக்கிறதுக்கு வரேன்டா. உங்க வாருங்க, ஓடுறத பாருங்க.
போயிருவேன்ட்டு அம்மா உன்னை எடுக்கிறதுக்கு வரல, இது ஊத்துறதுக்கு வந்தவா.
அதே அதே கண்ணை மூடிட்டு ஓடுறத பாரு. அது ஐயோ ஆதி மயிலே எங்கடா போயிட்டே இருக்கிற? இங்க வா. அம்மா அவனை எடுக்கல, வா வா.
நான் அதை ஊத்திட்டு போயிருவேன். நில்லு, முள்ளு
அம்மா அங்கே போயிடுவா, வா. நாம நான் போல நான் போல. சாமி என்னடா என்ன எப்படி ஓடுறான் பாரு.
எங்க அங்கே
அச்சோ.
அங்க மண்ணு போல, அங்க மண்ணு போல.
ம் ஆ
சட்டை சட்டையும் போடல, செருப்பும் போடல, என்ன ஓட்ட ஓடிட்டு திரியிற நீ?
காய்கறி பார்த்துட்டு ஓடுறத பாருங்க, குட்டு குட்டு.
உன்னை நான் எடுக்கிறதுக்கு வந்தேனா? அப்போ குப்பை கொட்டுறதுக்கு தானே வந்தேன்.
அச்சா
அப்பாய்
அப்பாடி அம்மா சொன்னது அப்பாடி.
அப்பாடி
அப்ப நீ எடுக்கிறதுக்கு வரலையா? அப்பாடி அப்படிங்கிறவன்.
கட்டா புல்லு. ஏன் சாமி
ஆண்டவா ஆண்டவா,
இதெல்லாம் சேட்டை வந்திருந்தா இந்த வயசுல பார்த்து ரசிக்க வேணும்.
எங்க கண்ணை மூடிட்டு நடிக்கிறத பாருங்க. நடிப்புக்காரன்
இந்த எடுத்துக்கோ,
பா பசாம் பசாமி பசாமி எப்படி சாமி.
எடுத்து போயிட்டான் பாரு. பரவாயில்ல. சரி, நம்ம போய் கறி எட்டு வந்து
ஆ செஞ்சு சாப்பிடுங்க.
நம்ம போய் எட்டு இல்லாமா சாமி? கறி எட்டு இல்லாமா? நம்ம மட்டும் சாப்பிடல, இவங்களே வேலைக்கு ஆக மாட்டாங்க. ஆ உனக்கு என்ன மீன் வாங்கி மீன் சாப்பிட்றியா?
எனக்கு
மீன் சைவத்தில் சேர்த்துட்டாங்களாம்மா இது.
பரவாயில்ல, அக்கா சாப்பிட மாட்டா அப்படிலாம்.
ஏ ம்
நான் தான்
நீ தான் சொன்னியா? சரி நீ அண்ணா ஆதிக்குட்டி மாமாலாம் சாப்பிடுங்க.
அண்ணதான் தின்னு அண்ணதான் தின்னு.
சிக்கு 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 சிக்கு. கண்ணை பாரு எப்படி ஏமாது. கண்ணை எப்படி சாமி? ஆச்சா கண்ணை எப்படி கொண்டு வர்றது? கண்ணை எப்படி பாரு.
குடிக்கூடாதுமா, குடிக்கூடாதுமா.
இப்போ வர்றதை பார்த்துட்டு இங்கிருந்து வெச வெசையா அங்கே ஓடுறானுங்க.
ஓடுவான்.
அங்கா போய்.
நான் மண்ணுக்கு வந்தா அப்படிதான். நான் வெளியே வந்துட்டேன்னா போதும், எடுத்துட்டு உள்ள போயிடுவேன்னு சொல்லிட்டு வெகு வசையா ஓடுவான்.
ம்
நேத்து இதே மாதிரி தான் பண்ணான்.
நேற்று குளிக்கிற போது அதை விட காமெடி.
குளிக்கிறக்கு அதை விட வெகு வசை அந்த நிலவை ஏறி ஓடுவான் பாருங்க.
நான் படுத்துட்டு இருந்த என்னடா குடு குடுன்னு ஓடுறான்னு பின்னாடி போய் பார்த்தா பீரோ சந்தில் போய் ஒளிஞ்சு நிற்கிறான். எதுக்குடா ஒளிஞ்சு நிற்கிறான்னு பார்த்தா குளிக்கிறக்காமா. காடா.
ஆனா மத்த நேரத்து குளிக்க வைக்கிற நேரத்துக்கு ஓடுறான்ல, மத்த நேரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா குளிக்கிறக்காமா குளிக்கிறக்காமான்னு கேட்டே இருப்பான்.
ம்
குயிக்கம்மா அம்மா குயிக்கம்மா அப்படின்ட்டே கேட்டிருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த தோட்டம் வந்து இப்படி ஆகிப்போச்சு. இன்னும் பாம்பு வருதாமா. ஆ ச இது அடுத்து முதல்ல வந்து ஒரு சாரப்பாம்பு வந்துச்சு.
ஆ
இப்போ என்ன சாரப்பாம்பா?
இப்போ பச்சை பாம்பு.
பச்சை பாம்பு. பச்சை பாம்பு கடிக்காது, இருந்தாலும் எல்லாம் வேலியெல்லாம் பிடுங்கி எரிச்சிட்டாங்க. சாமி நம்ம போகலாம் கடைக்கு போயிட்டு. இங்கே வாருங்க பெருசு, எல்லாம் புல்லு முளைஞ்சு கிடக்குது. இல்லை வெட்டலாமான்னு பார்த்தா பச்சை பசேன்னு இருக்கிறதுக்கு ஆசையாக இருக்கிறதுனால ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டா கூட நல்லா டெய்லி சாப்பிடு. ஏ யாராவதுனா மாடு வாங்கி விட்டா அதை விட சூப்பராக சாப்பிடு.
நல்ல முள்ளு நிறைய முள்ளு.
இங்கே பாருங்க கோழி குஞ்சு நாலு உள்ளே இருக்குது. எப்படி போய் ஒளிஞ்சிட்டு படுத்துக்குது பாருங்க.
கி கி கி
இங்கே பாருங்க ஒளிஞ்சிட்டு படுத்துட்டு இருக்கிறது பாருங்க.
கி கி கி
எல்லாம் ஒளிஞ்சிட்டு படுத்துட்டு இருக்குதுங்கல்ல.
டேய் இங்க வந்துச்சு.
இந்த ம் இதே வருது பாரு. நீ போய் கிண்ணி கோழி இருந்துன்னு வாங்கிட்டு வந்து ரெண்டு உள்ளா பெருமானூர் போய் காசு முதல்ல விட்டு வந்துட்டு எழுநூறுவா வாங்கிட்டு வந்து இல்லை ம் இதுக்குள்ளேயே விட்டுக்கலாம்.
ம் எல்லாம் கூட இங்க விட்டுக்கலாம்.
கிண்ணி கோழி நாலு நாலு வாங்கிட்டு வந்து உள்ளா.
நிறைய கூட இங்க விட்டுக்கலாம். எட்டு கோழி நான் பார்த்தா
ம் இங்கே பாருங்க, இதே வட்டில் எங்கே கிடக்குன்னு இங்கே கிடக்குது. ஏ காயத்ரி, வட்டில் காணங்கான ஆதிரன் பண்ணுதா?
ஆறு ஆறு வந்து
இங்கே வேறு ஆதிரன் பண்ண வேலை. இங்கே பாருங்க வட்டில் எப்படி எடுத்து வட்டில் காணங்கான்னு நேற்று வீட்டுக்குற. அங்கே திறந்து விடு சாமி. ம் இங்கே பாருங்க வருது பாருங்க கோழி குஞ்சு. இரு தட்டு தண்ணி கீழே செஞ்சிரு.
தட்டு
ம் ம் அந்த தட்டுடு.
தட்டு தட்டு
ம் ம்
உள்ள போ.
இங்கே கேமரா மூடிடு. சரி நம்ம போயிட்டு மட்டன் கடைக்கு போயிட்டு கறி எட்டு வந்து செய்யலாம். ஆ உங்களால் நம்பிட்டு இருந்தால் சோறு திங்க முடியாது. பாருப்பா வீடியோ போடுறே இல்லையே, என்ன பண்ணிட்டு இருக்கிற? ட்ரெஸ் மாற்றியாச்சு, அதே ட்ரெஸ் தானே? ஒரு ட்ரெஸ் போட்டாச்சு.
ம்
சிக்கு சிக்கு சிக்கு
சரி தூங்கலாம், நம்ம தூங்கலாம்
ட்ரெஸ் ஏன் போடணுங்க பாரு, ட்ரெஸ்ஸை கழட்டுக்கிறேன் பாரு.
சொல்லிட்டீங்க. அவன் பாட்டு கம்முன்னு இருந்தா உங்ககிட்ட வரணுமா?
எங்கிட்ட வரணுமா?
நம்ம ஆட்சியில் படுத்துக்கலாம்.
வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்துச்சா இல்லையா என்கொயரி?
அமௌண்ட் வந்துச்சா உனக்கு?
அமௌண்ட்டு இரு பார்க்குறேன். ஆ நானூற்றி இருபது ரூபா வந்திருக்குது.
ம்.
பாருங்க, இவ்வளோ தான் நைட்டிக்குது. ஏ பாப்பா சேனலில் வீடியோ போட்டுருக்குறா, போய் ஆர்டர் பண்ணிக்கிங்க.
ம். பண்ணுங்க. நல்லா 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 பரவாயில்ல.
நான் போய் கறி எட்டு வரேன். உனக்கு ஒன்றும் சங்கடம் இல்லையே? ஒரு சங்கடம் இல்லைல்ல? நானும் ஆதிர நான் ஆதிர ஆராதனா
போன வாரமே நான் வந்தனால சமைக்கல கறி.
ஆ நானும் ஆராதனா சாப்பிட்றோம். நான் இன்றைக்கும் சமைக்காமல் இருப்பேன்.
இந்த வாரம் இந்த வாரமே சாப்பிட்டு போச்சுமா.
ஆனால் கா இன்றைக்கும் சமைக்காமல் இருந்துருவேன். ஆனால் இடையில நான் செஞ்சு சாப்பிட முடியாமல் போச்சு. அந்த மனவேதனை இருக்குது.
ம்ஹும். ஆமா ஆமா அதான்.
அதனால் மூணு மணி நேரம் ஆச்சு பாப்பா நான் சுத்தம் பண்ணி வெட்டி இது ஒன்று இப்போ தான் சொல்லிக்கிறேன்.
அது வீடியோல சொன்னையா?
அது மூணு மணி நேரம் ஆச்சு நான் அதை செஞ்சு முடிக்க. ஆசையாக இருக்கும்போது கடைசியாக அந்த நேரமும் சொல்லுவாங்களே, சோறு ரெடியாகி வரும்போது சட்டி உடஞ்சி போச்சுங்கிற மாதிரி கரெக்டாக அந்த நான் என்ன பண்ணிட்டேன், ரசம் வந்து வச்சுட்டு ஒரு இதில் தீண்டி விட்றக்கு அதை தீண்டி விட்றக்கு இது ரெண்டையும் தீண்டி விட்டு போட்டு வந்து வெளியே போட்டுட்டேன்.
அதனால கறி அதான் சமைக்கிறீங்க, பார்த்து சமைங்க.
நாச்சாமி ஐயோ. ரெண்டாவது வந்து சமைக்கும் போது மெயினாக ஏதோ ஒரு செல்ஃபோனை பார்க்குறதோ அடுத்தங்கிட்ட ஃபோன் பேசுகிறதோ பண்ணாதீங்க. உப்பு கரெக்டாக போட மாட்டா, காரம் தப்பாக போயிரு, எண்ணெய் அதிகமாக ஊற்றி விட்ருவா, மஞ்சள் பொடியும் அதிகமாக போட்டு விட்டேன் நான்.
ம். நானே நெறைய நானே நெறைய டைம் இப்படி பண்ணிக்கிறேன் தீச்சிருச்சு.
ஆமாம், முழு கவனம் சமையல் இருந்தால் தான் அந்த சமையல் டேஸ்ட்டாக வரும். சரி எப்படியோ இன்றைக்கி போய் செஞ்சு சாப்பிடுவோம், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு இன்னைக்கு.